அத்தியாயம் 404. வாளின் உணர்வு, வாளின் இதயம், வாளில் உள்ள திறமை, பாகம் 3. ஒரு பயங்கரமான வெடிப்புடன் அவர்கள் மோதிய இடத்தில் மிகுந்த பயத்தை உருவாக்கும் ஒரு ஒளி திடீரென தோன்றியது. அது தங்கமும் இருளும் கலந்த ஒரு சுழல் வடிவில் திடீரென வெளியே பரவியது. பேய் வேட்டையர்களோ அல்லது பேய் வேட்டை அழிப்பவர்களோ எல்லோரும் உடனடியாக திரும்பி ஓடினர். தங்களுக்கு மிகவும் பழக்கமான தப்பிக்கும் மந்திரங்களை பயன்படுத்தினர். இருந்தாலும் அந்த பயங்கரமான வெடிப்பு அவர்களை அறுவடை செய்யப்பட்ட கோதுமை போல தரையில் வீழ்த்தியது. அபாவின் உடல் ஒரு கருப்பு அம்பு போல தரையை நோக்கி பறந்தது. அவன் தன் உடலை முழுமையாக கட்டுப்படுத்த முயன்றாலும் அது முடியவில்லை. அவன் மேல் பட்டிருந்த வெட்டுக்கள் எல்லாம் நீரூற்று போல இரத்தம் பீச்சியது. அவன் முகம் உடனே வெளிறிப்போனது. லாங்ஹாப்சன் அவனுக்கு நேர் எதிராக இருந்தான். அந்த பிரகாசமான தங்க நிற உருவத்துடன் மோதியதால் ஏற்பட்ட பயங்கரமான தாக்கத்தின் மையமாக அவன் இருந்தான். ஆனால் இப்போது அவர்களைச் சுற்றியிருந்த இருளின் நிறம் ஒரே மாதிரியாக இருந்தது. ஒளியின் தேவியின் ஆரியா முற்றிலும் இருட்டாக மாறியது. யாட்டிங்கின் உடல் ஒரு மின்னலில் மறைந்து லாங்ஹாப்செனின் உடலுக்குள் திரும்பியது. லாங்ஹாப்சென் முழுவதும் மித்ரில் அடித்தள கவசத்தில் மூடப்பட்டிருந்ததால் அபாவைப் போலல்லாமல் அவனது உடலின் நிலை தெரியவில்லை. ஆனால் அந்த புராண மட்ட கவசத்தில் பல விரிசல்கள் இருப்பது தெளிவாக தெரிந்தது. இன்னும் சற்று கடுமையாக அந்த தாக்கம் இருந்திருந்தால் இந்த மித்ரில் அடித்தள கவசம் முற்றிலும் உடைந்து போயிருக்கும். போர்க்களம் வினோதமான அமைதியில் ஆழ்ந்தது. ஏனெனில் அந்த நேரத்தில் எல்லோரும் முற்றிலும் பேச்சிழந்து நின்றனர். எவ்வளவு பயங்கரமான மோதல் அது! ஆறாவது படியின் உச்சத்தில் இருக்கும் ஒரு வீரனும் எட்டாவது படியின் உச்சத்தில் இருக்கும் ஒரு வீரனும் மோதியதால் இவ்வளவு பயங்கரமான ஆற்றல் ஏற்ற இறக்கங்கள் உருவாகின. லாங்ஹாப்சென் இந்த போரில் தோற்றாலும் இது பெருமைப்படத்தக்கது. மேலும் கண்ணுக்கு முன்னால் உள்ள சூழ்நிலையை பார்க்கும்போது லாங்ஹாப்சென் தோல்வியடைய வேண்டிய அவசியமில்லை. முதலில் தரையில் இருந்து எழுந்தவள் ஒரு கருப்பு உருவம். அவளது கூந்தல் ஆழமான ஊதா நிறத்தில் இருந்தது. அந்த பயங்கரமான மோதலின் அதிர்ச்சியில் எல்லோரும் இருக்கும்போது அவள் ஒரு பேய் போல வானில் மறைந்தாள். அந்த பயங்கரமான மோதலால் அந்த நேரத்தில் அவளது இருப்பையோ அவளது அசைவுகளையோ யாரும் கவனிக்கவில்லை. அபாவ் இறுதியாக தன் உடலை மீண்டும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். அந்த ஊதா கருப்பு நிற கனமான வாள் மீண்டும் அவன் கையில் தோன்றியது. இரு கைகளாலும் வாளின் பிடியை பற்றி அவன் அதை தரையில் ஆழமாகச் செருகினான். மிக ஆழமான பாவனையை வெளிப்படுத்தினான். லாங்ஹாப்செனின் உடலும் வானிலிருந்து மெதுவாக இறங்கியது. அவனது மித்ரில் அடித்தள கவசம் மீண்டும் அதன் முந்தைய பிரகாசமான வெள்ளி ஒளியை பெற்றது. முன்பு லாங்ஹாப்செனின் ஆன்மீக ஆற்றலால் அது தங்க நிறமாக மாறியிருந்தது. இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் உற்று பார்த்தனர். யாரும் இறங்கி வரவில்லை. நீ இவ்வளவு தூரம் தெய்வீக சக்தியை கடனாக பெற முடியும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நீ உண்மையிலேயே என் சவாலை எதிர்கொள்ள விரும்புகிறாயா? அபாவின் குரல் குளிர்ந்து தேங்கியிருந்தது. அவன் காயமடைந்ததற்கு எந்த அடையாளமும் தெரியவில்லை.
லாங் ஹாப்சன் அமைதியாக பதிலளித்தான், நீ முதல் பேய் கடவுள் தூணிலிருந்து சக்தியை கடனாக பெறவில்லை என்று சொல்லாதே. இப்போது இருவரும் தரையில் இறங்கியிருந்தனர், ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருந்தனர். பேய் வேட்டையர்களும் பேய் வேட்டை அழிப்பவர்களும் ஒவ்வொருவராக எழுந்து பயத்துடன் அவர்களை பார்த்தனர். பேய் வேட்டை அழிப்பவர்கள் அடக்கப்பட்டிருந்தனர், பேய் வேட்டையர்கள் ஒன்று கூடினர். இரு தரப்பிலிருந்தும் நெருக்கமான போராளிகளும் மந்திரவாதிகளும் எந்த நேரத்திலும் போரில் இணைய தயாராக இருந்தனர். அபாவ் ஆழமான குரலில் கூறினான், நீ இந்த வாழ்நாளில் நான் சந்தித்தவர்களில் என் போட்டியாளராக அழைக்கப்பட தகுதியானவன் என்று ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். ஒரு மனிதனாக, என்னைவிட இளையவனாக, குறைவான பயிற்சியுடன் என் வலிமையை எதிர்த்து என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியிருக்கிறாய். நீ ஏற்கனவே என் மரியாதையை பெறத் தகுதியானவன். நம்முடைய ஆன்மீக ஆற்றல் சமமாக இருந்தால் நான் என் உண்மையான பேய் டிராகன் வடிவத்தை பயன்படுத்தினாலும் நீ எனக்கு ஈடாக இருக்க மாட்டாய் என்று நம்புகிறேன். லாங் ஹாப்சன் தரையில் இறங்கியிருந்தான். அவன் முன்னோக்கி நடக்க முயன்றபோது அவனது உடல் உண்மையில் தடுமாறியது, கட்டுப்பாட்டை இழந்தது போல உணர்ந்தான். அவன் விரைவாக தெய்வீக வாளை பயன்படுத்தி தன்னை உறுதிப்படுத்தினான். லாங் ஹாப்சனின் தோழர்களுக்கு மட்டுமே அவனது தற்போதைய நிலை எவ்வளவு மோசமானது என்று தெரியும். ஏனெனில் லாங் ஹாப்சனும் அபாவும் மோதிய அதே நேரத்தில் ஆன்மா இணைப்புச் சங்கிலிகள் உயிர் பகிர்வை செயல்படுத்தின. இந்த நேரத்தில் 64வது கமாண்டர் தர பேய் வேட்டை அணியைச் சேர்ந்த அனைவரும் கையேர் தவிர அவள் புலப்படாத நிலையில் இருந்ததால் முகம் வெளிரி, முகத் துளைகளில் இருந்து இரத்தம் வழிந்து உயிர் பகிர்வால் அவர்கள் எவ்வளவு கடுமையாக காயமடைந்தார்கள் என்பதை காட்டியது. அபாவின் முஷ்டி உணர்வு மிகவும் பயங்கரமாக இருந்தது என்று ஒருவர் கற்பனை செய்யலாம். அபா கூறியது போல ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக லாங் ஹாப்சென் தனது கடைசி தாக்குதலுக்கு ஒளியின் தேவியிடமிருந்து சக்தியை கடனாக பெற்றான். இல்லையெனில் அவனால் அபாவின் முஷ்டி உணர்வை எதிர்க்க முடியாது. அதிக வலிமையான வாள் உணர்வு இருந்தாலும் போதுமான ஆன்மீக ஆற்றல் இல்லாமல் அவனால் போதுமான வலிமையை வெளிப்படுத்த முடியாது. புராண உபகரணங்களின் தொகுப்பு மற்றும் யாட்டிங்குடன் இணைவதன் மூலம் லாங் ஹாப்சென் உண்மையில் 8வது படிக்கு நெருக்கமான பயிற்சி மட்டத்தை அடைந்தான். ஆனால் இரு தரப்பினரின் ஆன்மீக ஆற்றலுக்கிடையில் ஒரு உலகளாவிய வித்தியாசம் இருந்தது. அபா ஒரு பேய் டிராகன் என்பதைச் சொல்லவே வேண்டாம், அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் பல்லாயிரக்கணக்கில் இருந்தது. அபாவின் காயங்கள் கடுமையாகத் தோன்றின, ஆனால் உண்மையில் லாங் ஹாப்செனின் காயங்கள் அபாவை விட மோசமாக இருந்தன. ஆன்மா இணைப்புச் சங்கிலிகள் அவனை தோழர்களுடன் இணைத்திருக்காவிட்டால் மித்ரில் அடித்தள கவசத்தின் பாதுகாப்பு இருந்தாலும் அந்த மோதலில் லாங் ஹாப்செனின் உடல் பீந்து போயிருக்கும். என்ன பரிதாபம்! அபா திடீரென தலையை மெதுவாக ஆட்டினான். லாங் ஹாப்சென் ஒரு புன்னகையுடன் பதிலளித்தான், நீ உன் வாக்குறுதியை மீறப் போகிறாய், இல்லையா?
அபா ஒரு குளிர்ந்த புன்னகையுடன் பதிலளித்தான், வாக்குறுதியை மீறுவது இல்லை. நம்முடைய போரில் உறுதியான வெற்றியாளர் இல்லை, தற்காலிகமாக சமநிலையில் இருக்கிறோம். நான் எப்படி வாக்குறுதியை மீறியதாக கருதப்பட முடியும்? நான் ஒரு சாதாரண பேயாக இருந்திருந்தால் உன்னை போன்ற ஒரு போட்டியாளர் இருப்பது எனக்கு பெருமையாக இருந்திருக்கும். உன்னை எவ்வளவு செலவு செய்தாலும் என் சொந்த வலிமையால் வெல்வேன். பின்னர் உன்னை மிதித்து உன்னை என் உச்சத்திற்கு ஏறுவதற்கு ஒரு படிக்கல்லாக மாற்றுவேன். துரதிர்ஷ்டவசமாக நான் ஒரு சாதாரண பேய் இல்லை, பேய்களின் இளவரசன், பேய் கடவுள் பேரரசரின் மகன், எதிர்காலத்தில் பேய் கடவுள் பேரரசரின் வாரிசு. உன்னை தொடர்ந்து வளர விட முடியாது. ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனின் எதிர்காலம் கணிக்க முடியாதது. எதிர்காலத்தில் உன்னை வெல்வதற்கு எனக்கு முழு நம்பிக்கை இல்லை என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். எனவே பேய்களின் நலனுக்காக நான் உன்னை இப்போது கொல்ல வேண்டும். லாங்ஹாப்சனும் அவனை பார்த்து புன்னகைத்தான். நீ மிகவும் பகுத்தறிவுடன் பேசுகிறாய். இன்னும் 3 ஆண்டுகள் கொடுத்தால் நீ எனக்கு ஈடாக இருக்க மாட்டாய். நீ உன் வாக்குறுதியை காப்பாற்றுவாய் என்று நான் ஒருபோதும் நம்பவில்லை. நம்முடைய இறுதிப்போர் அடுத்த முறை சந்திக்கும்போது நடக்க வேண்டும். அந்த நேரத்தில் உனக்கு இப்போது இருக்கும் அதே நல்ல அதிர்ஷ்டமும் இதே மாதிரியான நன்மையான சூழ்நிலையும் இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த முறை அபாவின் முகத்தில் இருந்த புன்னகை குளிர்ச்சியாக இல்லை. என்ன? இன்று நீ என்னிடமிருந்து உயிருடன் தப்பிக்க முடியும் என்று உண்மையிலேயே நினைக்கிறாயா? லாங்ஹாப்சன் அவனுக்கு அமைதியாக பதிலளித்தான். ஏன் முடியாது? உண்மையில் நான் ஏற்கனவே என் எல்லையை அடைந்துவிட்டேன். என் நிலை உன்னுடையதை விட மோசமாக இருக்கிறது என்று ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் உன்னைச் சுற்றியிருக்கும் உன் கூட்டாளிகளைப் போலவே எனக்கும் தோழர்கள் இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிட்டாயா? அபாவின் பார்வை மாறியது. திடீரென தன் சுற்றுப்புறங்களை உன்னிப்பாக கவனித்தான். ஆனால் எந்த அச்சுறுத்தலும் தரும் இருப்பை அவனால் உணர முடியவில்லை. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு கருப்பு உருவம் பேய் வேட்டை அழிப்பவர்களின் நடுவில் தோன்றியது. அந்த கருப்பு, மென்மையான, மெல்லிய உருவம் தோன்றியபோது எந்த பேய் வேட்டை அழிப்பவர்களாலும் கவனிக்கப்படவில்லை. ஒரு பெரிய கருப்பு இறக்கைகள் தோன்றின. உடனடியாக பயங்கரமான கொலை உணர்வுடன் வெடித்தன. பேய் வேட்டை அழிப்பவர்கள் அனைவரும் 7வது படியில் உள்ள வலிமையானவர்கள். ஆனால் இந்த நேரத்தில் அவர்கள் அனைவரும் முழு பயத்தால் நிரம்பியிருந்தனர். ஒரு உறுதியான கொலை உணர்வு அவர்களை தாக்கியது. அவர்கள் அனைவரும் தங்களுக்கு ஆபத்து இருப்பதை தெளிவாக உணர்ந்தனர். மிகுந்த பயத்துடன், முழுமையான அழுத்தத்துடன் காற்று பனிக்கட்டியாக மாறியது. உடனடியாக ஒரு கருப்பு ஒளி வானத்திலிருந்து தைரியமாக மின்னியது. மிகவும் பலவீனமாகத் தோன்றினாலும் அச்சுறுத்தலாக இருந்தது. 7வது படியில் உள்ள 4 பேய்கள் உடனடியாக அசையாமல் நின்றன. அவர்களின் உயிர் மூச்சு உடனடியாக உறிஞ்சப்பட்டது.
அந்த கருப்பு உருவம் இறுதியாக முழுமையாகத் தோன்றியது. ஒரு கருப்பு கத்தி சாம்பல் ஒளியை வெளியிட யூஏயின் கழுத்தை மெதுவாக நோக்கியது. ஒரு சிறிய வெள்ளை கை யூஏயின் மெல்லிய கழுத்தை பின்னால் இருந்து பிடித்து அபாவை வெறுப்புடன் பார்த்தது. இவை அனைத்தும் மிக வேகமாக நடந்தன. யூஏ தன் ரத்தம் பனிக்கட்டியாக மாறுவதை உணர்ந்தாள். அவளது உடல் நடுங்கக் கூட முடியவில்லை. அவளது உடலில் உள்ள சம்சார கத்தியின் ஆற்றல் அந்த கொலை உணர்வின் விளைவால் துடித்தது. எந்த நேரத்திலும் வெளியேற தயாராக இருந்தது. யாரும் இந்த திடீர் சூழ்நிலையை எதிர்பார்க்கவில்லை. எல்லாம் மிக வேகமாக நடந்தது. கையேர் யூஏயை பிடித்தது. ஆரம்பம் முதல் முடிவு வரை ஒரு மூச்சு நேரத்திற்கும் குறைவாக எடுத்தது. அபாவின் முதலில் குளிர்ந்த முகம் உடனடியாக கடுமையாக மாறியது. இங்கு இருக்கும் பேய்வேட்டை அழிப்பவர்களில் அவன் கவலைப்பட்ட ஒரே நபர் யூஏ. இவள் அவனது நிச்சயிக்கப்பட்டவள். மற்ற பேய் வேட்டை அழிப்பவர்களுக்கும் இது தெரியும். இந்த அந்தஸ்து இல்லையெனில் ஆறாவது படியில் உள்ள யூஏ ஒரு பேய்வேட்டை அழிப்பவராக தகுதி பெறவே மாட்டாள். அபாவின் வற்புறுத்தலால் தான் பேய் கடவுள் பேரரசரிடம் யூஏ அபாவின் ராகன் அணியில் சேர அனுமதிக்கப்பட்டாள். யாரும் அசைய வேண்டாம், இல்லையெனில் கையேரின் கையில் உள்ள கத்தி நழுவாமல் இருக்கிறது என்று நான் உறுதியளிக்க முடியாது, லாங்ஹாப்சென் குளிர்ச்சியாக கூறினான். அபாப் தன் பற்களை அரைத்து உடைத்துவிடுவான் போல இருந்தான். பயங்கரமானவனே, ஒரு பெண்ணை கொலை செய்ய அச்சுறுத்துவது உங்களின் மனித நைட்களின் ஆவி என்று சொல்கிறாயா? லாங்ஹாப்சன் அவனுக்கு ஒரு அமைதியான புன்னகையை அளித்தான். நீ பேய்களின் இளவரசனாக உன் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் நடைமுறைவாதியாக இருக்க தேர்ந்தெடுத்தது போலவே என் பார்வையில் இந்த செயல் நைட்களின் ஆவியுடன் தொடர்பில்லை. அபா குளிர்ச்சியாக பதிலளித்தான். நீ என் நட்பு நபரை பிடித்து அச்சுறுத்துவதால் நான் இறங்கி வருவேன் என்று நினைக்கிறாயா? லாங்ஹாப்சன் தலையை ஆட்டினான். நிச்சயமாக இது ஒரு சாதாரண நட்பு நபராக இருந்தால் அது முடியாது. ஆனால் நான் தவறவில்லை என்றால் இளவரசர் அபாவுக்கு ஒரு நிச்சயிக்கப்பட்டவள் இருக்கிறாள். அவள் இரண்டாவது நிலவு பேய் கடவுள் அகாரசின் மகள் யூஏ என்று அழைக்கப்படுகிறாள். நான் தவறாகச் சொல்கிறேனா? லாங்ஹாப்சனின் வார்த்தைகளை கேட்டதும் அபாவின் முகம் இறுதியாக மாறியது. அவனது கண்கள் விரிந்தன. உண்மையை மறைப்பது பயனற்றது. இருவரும் முகத்துக்கு முகம் பார்த்தனர். மற்ற பேய் வேட்டை அழிப்பவர்கள் ஒரு விரலை கூட அசைக்கத் துணியவில்லை. யூஏவுக்காக அபா பேய் கடவுள் பேரரசரின் விருப்பத்திற்கு மாறாக பெரிய மீறல்களை செய்தான். இது உயர்ந்த பேய்களுக்கு அனைவருக்கும் தெரியும். சமீபத்தில் தான் அவன் பேய் கடவுள் பேரரசரின் ஒப்புதலை பெற்றான். மேலும் இதை புறக்கணித்தாலும் யூஏ நிலவு பேய் கடவுள் அகாரசின் மிகவும் பிரியமான மகள். இவள் இந்த பேய் வேட்டையர்களின் கைகளில் இறந்தால் பேய்களுக்கு பயங்கரமான விளைவுகள் ஏற்படும்.